வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கிறேன். உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையோடு செய்யும் பிரார்த்தனைகள், உண்மையான பிரார்த்தனைகள் கண்டிப்பாக ஸ்ரீ அன்னை நடத்தி கொடுப்பாங்க. இன்றைய பதிவில் அன்பர் ஒருவருடைய அருமையான கடிதத்தை தான், உண்மை நிகழ்வுகளை தான் நாம் பார்க்க போகிறோம். அந்த அன்பர் எழுதியிருக்காரு, தாய்க்கு தன் மகள் எழுதும் ஒரு குழந்தைத்தனமான கடிதமாக இது இருக்கிறது. ஸ்ரீ அன்னையை அம்மாவாக நினைத்து வழிபடும் குழந்தை இவர். இவரது கூப்பிட்ட குரலுக்கு ஸ்ரீ அன்னையின் அருள் வந்து உதவுகிறது. எவ்வளவு ஆழமான அன்பிருந்தால், ஆன்மாவில் அழைப்பிருந்தால் இந்த அருள் சித்திக்கும். தன் நடையையே சமாதி பிரதட்சிணமாக கருதி சமர்ப்பணம் செய்யும் பவித்திரமான மனம் இந்த குழந்தைக்கு அற்புதமான இந்த குழந்தைக்கு மௌனத்தின் மகத்தான சக்தி புரிந்துள்ளது. யாரையும் கடிந்து கொள்ளும் மனப்பான்மை இல்லை. ஆகவே செயல்கள் அனைத்துமே இந்த குழந்தைக்கு கூடி வருகின்றன. வாழ்க்கை சுகமான கனவு போல தோன்றுகிறது. இந்த குழந்தை ஸ்ரீ அன்னையின் அன்பு வட்டத்தில் வந்துள்ளார். ஸ்ரீ அன்னையை அம்மாவாகி காப்பாற்றி வருகிறார். ஓ, எவ்வளவு பெரிய விஷயம்! நினைக்கவே சந்தோஷமாக உள்ளது. இவருக்கு இது சாத்தியமானால் எவருக்கும் இது சாத்தியமாகும். அன்பால் ஸ்ரீ அன்னையை நாம் அடைய முடியும். ஆனால் இவரது வழிமுறைகள், குணங்கள், பக்தி, பரவச நிலை எல்லாம் தெரிந்து அதன்படி நடக்க வேண்டும். என்ன ஆசையாக இருக்கிறதா? முயன்று பாருங்கள், நீங்களும் இந்த சந்தோஷத்தை அடையலாம். ஸ்ரீ அன்னையை அன்பாக ஆழ் மனசோட நம்ம அன்புடன் அவங்க வழியில் நடந்து நாம் செய்யும் பிரார்த்தனைகள் அனைத்துமே ஸ்ரீ அன்னை நடத்தி கொடுப்பாங்க. ஒரு தாயாக இருந்து தன் குழந்தைக்கு செய்ய வேண்டிய அத்தனை நிகழ்ச்சிகளையும் அத்தனை விஷயங்களையும் அவங்க அவங்களே பார்த்து அவங்களே நல்லபடியாக முடிச்சு கொடுப்பாங்க. அதுதான் இந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்னொரு கடிதம் மற்றொரு உதவியை விவரிக்கிறது. யாருமற்ற விதவை அவங்க.
ஒருவருக்கு ஸ்ரீ அன்னை அளித்த உதவி மகத்தானது. வாழ்வில் நிர்ணயிக்கப்பட்ட கால கெடுக்களையும் உதவியளிக்கும் இடத்திலுள்ள கெடுபிடிகளையும் பொய்யாக்கி உதவியை உடனடியாக பெற்று கொடுத்துள்ளார். மனம் நிறைந்த அந்த அன்பரின் கடிதத்தை நாம் இப்போ பார்க்கலாம். அன்பர் தங்கள் கட்டுரைகள் மூலம் ஸ்ரீ அரவிந்த ஸ்ரீ அன்னை இவர்கள் பெருமையையும் உயர்வையும் தெரிந்து கொண்டு அவர்கள் திருவடிகளையும் பற்றி கொண்டு அந்த அன்பர் குறிப்பிடுகிறார். தொழில் அதிபர் ஒருவர் ட்ரஸ்ட் ஒன்றை நடத்தி வருகிறார். விதவையான இந்த பெண்ணிற்கு அந்த ட்ரஸ்டில் அவங்க உதவி செய்கிறாங்க. விதவைக்கு சிறு உதவித்தொகையாக மாதம் மாதம் 50 ரூபாய் என்ற அளவில் கொடுத்து வராங்க. எனக்கு தெரிந்தவர்கள் கூறி என்னையும் முயற்சி செய்ய தூண்டினார்கள். ஸ்ரீ அன்னையின் திருவடிகளை நம்பித்தான் என் முயற்சியை நான் துவங்கினேன். இதற்கான சிபாரிசு கடிதம் ஒன்றை பெரிய மனித ஒருவரிடமிருந்து பெற வேண்டும். நான் அவரை சந்திக்க புறப்பட்டு திருச்சி சென்ற போது அன்று பஸ் தொழிலாளர்களுக்கும் போலீஸுக்கும் மோதல் ஏற்பட்டதாம். பஸ் ஸ்டாண்டில் ஒரே குழப்பமாக இருந்தது. பஸ் ஸ்டாண்டில் 1000 பேருக்கு மேலே ஜனங்கள் கூடியிருந்தார்கள். போலீஸ் வெளியில் வளைத்து கொண்டு நின்றது, யாரையும் போக விடாமல். நான் சந்திக்க வேண்டிய மனிதரை மாலை 6 மணிக்குள் பார்க்க வேண்டும். ஸ்ரீ அன்னையை தவிர எனக்கு யார் இருக்கிறார்கள்? அவர்களையே பிரார்த்தித்து கொண்டிருந்தேன். போலீசார் பஸ் ஊழியர்களை மட்டும் நிறுத்தி கொண்டு பொதுமக்களை போக அனுமதித்தார்கள். நான் வேகமாக வெளியே வந்து நான் பார்க்க வேண்டியவரை சென்று பார்த்தேன். அவர் எனக்காகவே காத்திருப்பது போல எதுவும் கேட்காமல் கடிதம் கொடுத்து விட்டார். சாதாரண இந்த உதவித்தொகை கிடைக்க 2 வருஷம் ஆகும். ஆனால் ஸ்ரீ அன்னை எனக்கு செய்த உதவி மகத்தானது. எனது விண்ணப்பம் பரிசீலிக்கப்பட்டு 29 நாளில் எனக்கு உதவித்தொகை கிடைத்தது. முதல் தொகை கிடைத்தவுடன் பாண்டிக்கு வந்து சமாதி தரிசனம், ஆசிர தரிசனம் செய்து வந்தேன். வாழ்வில் ஸ்ரீ அன்னையால் பெற்று வரும் உதவிகள் ஏராளம். வாழ்வை ஸ்ரீ அன்னையின் ஆதரவில் தான் நடக்கிறது என்பதை நான் உணராத நேரமில்லை என்று அந்த அன்பர் அந்த கடிதத்தில் குறிப்பிடுகின்றார். அன்பர்கள் எழுதும் கடிதத்தை ஏன் நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் என்றால், ஸ்ரீ அன்னையின் அன்பர்களுக்கு ஸ்ரீ அன்னை எப்படியெல்லாம் அருள்மழை பொழிகின்றார்.
எப்படி எவ்வாறெல்லாம் அவர்களை பிரார்த்திக்கும் பொழுது தன் குழந்தையை எப்படியெல்லாம் அவங்க வாரி அணைத்து பாதுகாக்கிறாங்க என்பதை அனைத்து அன்பர்களும் அறிய வேண்டும் என்பதனால்தான் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய பதிவுகளை நான் தொடர்ந்து பதிவிட்டு கொண்டிருக்கின்றேன். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.